கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் சகரியா 4:6. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு கிறிஸ்தவ பெண் தன்னுடைய கணவன் குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலையாகி ரட்சிக்கப்பட வேண்டுமென்று வெகுநாளாய் ஜெபித்துக் கொண்டிருந்தாள். அவள் எவ்வளவோ ஜெபம் செய்தும் ஒரு மாற்றமும் இல்லை. அதனால் தானே தன்னுடைய முயற்சியில் செய்து பார்க்கலாமா என்று கணவனை ஆலயத்திற்கு அழைத்து சென்றாள். ஒரு மாற்றமும் இல்லை. தினமும் கணவனுக்காய் உபவாசமிருந்து ஜெபித்தாள். அப்பொழுதும் ஒரு மாற்றமும் இல்லை. மற்ற சபைப்போதகர்களையும் அழைத்து கணவனை முன்வைத்து ஜெபித்து பார்த்தாள். அப்பொழுதும் அவளுடைய கணவன் தன்னுடைய குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை ஆகவில்லை. அவள் தன்னுடைய பொறுமையை இழந்து, உமது மகனை உமக்காக ஒப்புக் கொடுக்க நான் எவ்வளவோ முயற்சி எடுத்தேன், நீர் எங்களை கண்ணோக்கி பார்க்கவில்லை என்றாள். அவளுக்கு கர்த்தர் காண்பித்த வார்த்தைதான் இது: உன்னுடைய பிலத்தினாலும் அல்ல, உன்னுடைய முயற்சினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்றார். ஒரு நாள் தன்னுடைய கணவன் இரவில் எழுந்து பார்க்கும்போது தன்னுடைய மனைவி இவனுக்காய் அழுந்து ஜெபித்துக் கொண்டிருந்தாள். இவன் மனம் உடைந்து போனது. தேவன் இவனுடைய இருதயத்தை மாற்றினார். அந்த நிமிடமே தன்னுடைய பாவத்தை உணர்ந்து தேவனுக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டான். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்தில் ரட்சிக்கப்படாதவர்கள் யாராவது இருந்தால் தேவ சமூகத்தில் வந்து, என்னுடைய பிலத்தினால் அல்ல, என்னுடைய முயற்சினால் அல்ல, உம்முடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்லி விசுவாசத்தோடு ஜெபித்து பாருங்கள். இது வெறும் ரட்சிப்புக்கு மாத்திரம் அல்ல. நீங்கள் எந்தவொரு காரியத்திலும் நாமே செய்வோம், நம்முடைய முயற்சிதான், இதற்கெல்லாம் தேவனிடம் போக வேண்டுமா என்று இருக்காதீர்கள். தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். அவருடைய சித்தமில்லாமல் ஒன்றும் உங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த நாளிலும் எங்களுடைய பெலத்தினால் அல்ல, எங்களுடைய ஆவியினால் அல்ல, உம்முடைய ஆவியினால் ஆகும் என்று அறிந்திருக்கிறோம். நீர் அதை செய்து முடிப்பீராக. உம்மையே நம்பியிருக்கிற எங்களுக்கு உமது ஆவியினாலே உமது சித்ததினாலே எல்லாவற்றையும் எங்களுக்கு செய்வீராக. நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.